கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை வைக்கிறேன். அது தானியேலின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 23வது வசனம். அவருடைய ராஜ்ய பாரத்தின் கடைசி காலத்திலோ வென்றால் பாதகருடைய பாதகம் நிறைவேறும் போது மூர்க்க முகமும் சூதான பேச்சுமுள்ள சாமர்த்தியமான ஒரு ராஜா எழும்புவான். சாமர்த்தியமுள்ள ஒரு ராஜா எழும்புவான். Beware, எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இறைவன் தருகிற காலங்கள் எல்லாம் நன்மையும் மேன்மையுமான காலங்களாக இருக்க வேண்டும் என்பது விருப்பம். ஆனால் சில பாடங்களை கற்றுக் கொடுக்கவும் சில காரியங்களை செய்து முடிக்கவும் எழும்புகிற காரியங்கள் வித்தியாசமான முறையில இருக்கும். பவர் அண்ட் டிசெப்ஷன், தவறான தடம் பதித்தல். என் வாழ்க்கையின் சீர்கேடுகள் மாற்றி அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அங்கே சில காரியங்களிலே மேன்மையான காரியங்களை காண வேண்டும். இந்த அரசன் எழும்பும் பொழுது என்ன செய்வான் என்று சொன்னால் பாருங்கள், King action lead to destruction. அது அழிவுக்கு நேராக கொண்டு போகிற ஒன்றாய் காணப்படும். சமீபத்தில் சில காலங்களுக்கு முன்பு கார்கில் வார் நடந்தது இந்திய தேசத்துல. நான் சில மக்களை பார்த்து கார்கில் எங்கே இருக்கிறது என்று சொல்லி கேட்ட பொழுது அவர்கள் இந்தியாவிலே தான் இருக்கிறது என்று சொன்னார்கள். இந்தியாவில இருக்கிற இடத்துல இந்தியாவிலே யுத்தம் நடக்க வேண்டிய காரியம் என்ன என்று சொல்லி கேட்ட பொழுது அவர்கள் வெளிநாட்டு மக்கள் பல மைல் தூரம் கடந்து வந்து இங்கே கோட்டை கொத்தளங்களை கட்டிவிட்டார்கள், அதை மீட்டெடுக்கிற பணிதான். அப்பொழுது நம்முடைய இன்டெலிஜென்ட் பீரோ என்ன செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிற கேள்வி வந்தது. ஆனால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், நாங்கள் சொல்ல வேண்டியதை அரசுக்கு சொல்லிவிட்டோம். இப்பொழுதும் கூட பகல்காமில வந்தார்கள், 26 பேரை சுட்டு வீழ்த்தினார்கள். இந்த எல்லைக்கும் இதற்கும் உண்டான தூரம் எவ்வளவு இருக்கிறது? மிக பெரிதான தூரம். ஆனால் எப்படி உள்ளே வந்தார்கள்? நம்முடைய எல்லை காவல் படை என்ன செய்து கொண்டிருக்கிறது? இதெல்லாம் கேள்வி வருகிறது. ஆனால் எந்த கேள்விக்கும் பதில் இல்லை. ஏன் என்று சொன்னால் ஆட்சி அப்படி, ஆட்சி அப்படி. இங்க வேதம் சொல்லுகிறது, அவருடைய ராஜ்யபாரத்தின் கடைசி காலத்திலோவென்றால் பாதகருடைய பாதகம் நிறைவேறும் போது மூர்க்க முகமும் சூதான பேச்சும் உள்ள சாமர்த்தியமான ஒரு ராஜா எழும்புவான். அன்புக்குரியவர்களே, யார் யாரா வேணாலும் இருக்கட்டும், let us not forget the sovereignty of God. இறைவனுடைய சர்வ வல்லமையை அறிந்த பிள்ளைகளாய் நாம் அடியெடுத்து வைக்கும் பொழுது, இறைவனுடைய உத்தமத்தையும் நீதியையும் நாம் நிலைநாட்ட முற்படும் பொழுது, என் ஆண்டவர் என்னை சுற்றிலும் வேலி அடைத்து, விசுவாசிகளை சுற்றிலும் வேலி அடைத்து, எந்த நிலையிலே பாதுகாக்க வேண்டுமோ அப்படி பாதுகாப்பார். என் வாயின் வார்த்தையும் என் சிந்தனைகளும் என் செயலும் இறைவனுக்கு உகந்ததாய் காணப்பட வேண்டும். பாருங்கள், இங்கே சொல்லுகிறது, அவனுடைய வல்லமை பெருகும், ஆனாலும் அவனுடைய சுய பலத்தினால் அல்ல, அவன் அதிசயமான விதமாய் அழிமுண்டாக்கி அனுகூலம் பெற்று கிரியை செய்து பலவான்களையும் பரிசுத்த ஜனங்களையும் அழிப்பான். அக்கிரமம் செய்கிற ஒரு ராஜா வரும் பொழுது செயல்படுகிற காரியம் பலவான்களையும் பரிசுத்தவான்களையும் அழிப்பான். ஆனாலும் கூட பரிசுத்தவான்கள் என்று சொல்கிற நீங்களும் நானும், இறை மக்கள் என்று சொல்கிற நீங்களும் நானும் இறைவனோடு ஒப்புரவாகி வாழும் பொழுது வெற்றியின் சின்னங்களாய் வாழ முடியும் என்பதை மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் கொடுத்தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. உம்முடைய சித்தம் என்னிலே எங்களை நிறைவேற ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை எடுத்து பயன்படுத்தும். துதிகன மகிமை யாவையும் எடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.